நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் பன்னெண்டு வசனம் பதினொன்று. ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பேதுருவுக்கு விரோதமாக பயங்கரமான ஒரு சதி திட்டங்கள் நடக்கிறது. பேதுருவை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு ஏரோது ராஜா பிளான் பண்ணி சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. பிரியமானவர்களே, யாக்கோபை பட்டயத்தினால கொலை பண்ண இந்த ஏரோது யூத ஜனங்கள் இப்பொழுது பேதுருவையும் எப்படியாவது கொன்று போடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிற இந்த சூழ்நிலையில தான் ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கம், ஒரு போராட்டம், பயங்கரமான ஒரு நெருக்கத்துக்குள்ளாக இருக்கிற இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் சபையார் ஊக்கத்தோடு தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, சபை ஜெபிக்கும் போது, சபை ஒருமனப்பட்டு தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது ஒரு அசைவு உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும், கர்த்தருடைய பயங்கரமான கிரியை வெளிப்படும். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற உங்களது சபையில ஒருமனப்பட்டு ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்க சபையில ஒரு வளர்ச்சி உண்டாகும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். பிரியமானவர்களே, இப்படியாக சபையார் பேதுருவுக்காக ஜெபிக்கிறாங்க. கர்த்தருடைய கிரியை வெளிப்பட ஆரம்பித்தது. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பின மாத்திரத்துல பேதுருவுக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்பொழுதுதான் பேதுரு சொல்லுகிறார், ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் தப்புவிக்கும்படியாக என்னை விடுதலையாக்க கர்த்தர் தூதனை அனுப்பினார் என்று பேதுரு அறிந்து கொள்ளுகிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற ஒரு காரியம், ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்க, ஒரு மனப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனையா ஒரு மனப்படுங்க. நிச்சயமாக கர்த்தர் மாற்றுவார், அற்புதங்களை செய்வார், அதிசயங்கள் நடக்கும். கர்த்தருடைய பயங்கரமான கிரியை நீங்கள் காண முடியும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பேதுருவுக்கு பிரச்சனை வந்தபோது சபை ஊக்கத்தோடு ஜெபித்தது ஆண்டவரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய கிரியைகள் வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க.
குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும். திருமணத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் ஏற்ற துணைகளை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்வீராக. நல்ல வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை தருவீராக. செய்கிற வேலைகள், கையின் பிரயாசங்கள், செய்கிற தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.